அச்ச ஆவணத்தில் வந்து தெளிவாக நாம் தமிழர் கட்சி என்றால் என்ன, அது அடிப்படை. நாம் தமிழர் கட்சி அது எல்லா மக்களுக்கும். என் தம்பி கரிகாலன் கூட குறிப்பிட்டார், இது பிற மொழி வழி தேசிய இன மக்களை பகைக்குமா எதிர்க்குமா அப்படிலாம் இல்லை, அது அவர்களா கருதி கொள்கிறார்கள், அதற்கு நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. நாம் தமிழர் கட்சி எல்லா மக்களுக்கும், நாம் தமிழர் கட்சியின் அரசியல் எல்லா உயிர்களுக்கும், நாம் தமிழர் கட்சியின் தலைமை அதிகாரம் எப்போதும் தமிழர்களுக்கு. ஏனென்றால் இந்திய துணைக்கண்டத்தில் பல்வேறு மொழிவழி தேசிய இனங்கள் அவர்களுக்கான நிலங்களை பெற்று பிரிந்து தனித்த ஆட்சி அதிகாரத்தை கொண்டு வாழத் தொடங்குகிறார்கள். இது இங்கே மொழிவழிய மாநிலங்கள் ஒவ்வொருவருக்கும் பிரிக்கப்பட்டு விட்டது. ஒரு மாநில உரிமையிலேயே மிக முதன்மையான உரிமை மாநில உரிமை, மாநில உரிமை என்று பேசுவார்கள். அந்த மாநில உரிமையிலே மிக முதன்மையான உரிமை என்பதை அந்த மாநிலத்தை எந்த மொழிவழி தேசிய இனத்திற்கென்று அந்த மாநிலம் பிரிக்கப்பட்டிருக்கிறதோ அந்த மாநிலத்தின் அந்த இனத்தின் மகளோ மகனோ ஆள்வதுதான் முதன்மையான உரிமை, உரிமையிலே மிக முதன்மையான உரிமை. அந்த அந்தவன் அந்த மண்ணின் மகன், அந்த இனத்தின் மகன் ஆளாது பிரிதொருவன் ஆண்டு அவன் வாழ்ந்தால் அவன் அடிமை. அவன் உரிமை பெற்ற இனத்தின் மகன் அல்ல, அடிமை இனத்தின் மகன். இப்ப நாங்க யார்? நாங்க அடிமையா வாழ தயாரா இல்லை. போராடி செத்தாலும் சாபமே ஒழிய மண்டியிட்டு வாழ்வதற்கு போராடி மாள்வதே மேல் என்று வந்த மான பரம்பரை கூட்டம், அதை ஏற்க முடியாது. எங்க இனத்திற்கென்று ஒரு மாண்பு இருக்குது, மாண்பு அது உயிர்மை நேயம். உலகந்தழுவி நேசித்தேன் என்ற பேரன்பு எங்கள் மாண்பு. யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்பது எங்களுடைய கோட்பாடு. இன்னைக்கு நயாகரா நீர்வீழ்ச்சிக்கு கீழே யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று எழுதி வச்சிருக்குன்னா அந்த கோட்பாடு அவனுக்கு ஏற்புடையது. பிறப்பு ஒக்கும் எல்லா உயிருக்கும், பகு துண்டுபல் உயிர்கள் ஓம்புக. காக்கை குருவியும் எங்கள் சாதிதான், எங்கள் குலம்தான். அப்படி கோட்பாடு கொண்ட என் மாண்பை நான் பிரிதொரு இன மக்களை நேசிக்க மாட்டேன், வெறுப்பேன் என்று பழி சுமத்துபவர்கள் சிதைக்கிறார்கள், சிறுமைப்படுத்துகிறார்கள். இதுதான் எங்களுடைய வருத்தம். காவிரியில் தண்ணி தராத போது அடித்து விரட்டினார்கள். நாங்கள் எத்தனை கன்னடர்களை அடித்தோம்? முல்லை பெரியாற்றில் எங்களை அடித்து விரட்டினார்கள் தண்ணீர்கள். எங்கள் பிள்ளைகளை துன்புறுத்தி விரட்டினார்கள். கால்நடையாக நடந்து ஏதிலிகள் போல வந்தோம். எத்தனை மலையாளிகளை தாக்கினோம்? ஏன்? எங்கள் மாண்பு.
எங்களை கொன்று குவித்தார்கள், வான்வெளியை தாக்கினார்கள். ராணுவ படை வைத்து, துப்பாக்கி வைத்து, பீரங்கி படைகளை வைத்து எங்கள் ஈழதாயகத்தில் கொன்று குவித்தார்கள். அப்பவும் என் தலைவன் மரபு வழி யுத்தத்தை தான், மரபு வழி போரைத்தான் கடைபிடித்தான். கட்டுநாயக்கா விமானத்தளத்தில் குண்டு வீசிய என் தலைவன் பொது விமானத்தளத்தில் போடுவதற்கு எவ்வளவு நேரமாகும் என்பதை அறிவு சமூகம் எண்ணி பார்க்க வேண்டும். ஏன்? அவன் மாண்பு, அவன் பரம்பரை பழக்கம். நாட்டுக்குள் சாராயம் காய்ச்சி விற்கிறார்கள், கள்ளச்சாராயம். காட்டுக்குள் வாழ்ந்த எங்கள் வீரப்பன் சாராயம் காய்ச்சி வித்திருந்தால் தமிழ்நாட்டில் பெரும் முதலாளியாயிருப்பான். ஏன்? அவன் மாண்பு. மது அருந்தவில்லை, சிகரெட்டு புகைக்கவில்லை, வெத்தலைவாக்கு போடவில்லை, மனைவி தவிர பிரிதொரு பெண்ணை கனவிலும் நினைக்கவில்லை. ஏன்? அவன் மாண்பு. இவன் சந்தன காட்டில், அவன் வன்னிக்காட்டில் எங்கள் தலைவன். தமிழருக்கென்று ஒரு பிறவி மாண்பு இருக்கு, அதை ஏன் நீ சிதைக்கிற? எந்த நிலத்தில் வந்தவரையெல்லாம் வாழ வைக்கும் தமிழகம், எந்த நிலத்தில் வந்தவரையெல்லாம் வாழ வைக்கும் ஆந்திரம், வந்தவரையெல்லாம் வாழ வைக்கும் கேரளம், வந்தவரையெல்லாம் வாழ வைக்கும் மராட்டியம் எங்க இருக்குது? ஒரு பிழை வந்தவரையெல்லாம் வாழ வைத்ததில் அல்ல, வந்தவரையெல்லாம் ஆள வைத்ததில் வந்துவிட்டது. அவன் தொடர்ச்சியாக தமிழர்களை ஆள வேண்டும் என்று எண்ணினானே ஒழிய எல்லா மொழி வழி தேசிய இனங்களையும் போல தமிழர்களும் உரிமை பெற்று வாழ வேண்டும் என்று எண்ணல. இதாங்க இருக்கிற பிரச்சனை. இப்ப வழி என்ன இருக்கு எனக்கு? இது என் நிலம், என் நாடு, என் மக்கள், என் அதிகாரம். அது இப்ப எங்களுக்கு வேணும். அதாங்க இருக்கிறது.
தமிழ்நாட்டில் வாழக்கூடிய தமிழர் அல்லாதோர் நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவு கொடுப்பது ரொம்பவே கம்மி அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா நாம் தமிழர் கட்சியினர் தமிழ் தேசியம் அப்படின்னு பிரிவினைவாதம் பேசுறாங்க. எனவே இவங்க ஆட்சியை பிடிச்சிட்டாங்கன்னா நமக்கு பிரச்சனை வரும் அப்படின்னு மற்ற கட்சிகள் அவங்கள யோசிக்க வச்சிருக்கு. ஆனா தமிழர்களோட மாண்பு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, தமிழர்கள் உயிர்மை நேயர்கள், யாதும் ஊரே யாவரும் கேளீர், பகுத்துண்டு பல் உயிர் ஓம்புக, பிறப்பொக்கும் எல்லா உயிருக்கும், காக்கை குருவி எங்கள் சாதி அப்படின்னு உலகு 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 அப்படின்னு உலகம் தழுவிதான் நேசித்து பாடியிருக்காங்க. இந்த கொள்கைகளை உயிர் மூச்சா கொண்டு செயல்படக்கூடிய நாம் தமிழர் கட்சியினர் பிற இனத்தினரை கண்டிப்பா வேற்றுமையா பார்க்க மாட்டாங்க. சொந்த ரத்தம் அப்படின்னா சொந்தம், சொந்த ரத்தம் இல்ல அப்படின்னா சொந்தக்காரங்க அப்படின்னு தான் எடுத்துப்பாங்க. குறிப்பா ஒரு முக்கியமான விஷயத்தை கவனிச்சு பாத்தீங்கன்னா, தமிழ்நாட்டோட பசுமை வளங்கள் பற்றி பேசக்கூடிய ஒரே ஒரு கட்சினா அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். எனவே நாங்க தமிழர் அல்ல வேற்றுமொழி பேசக்கூடியவங்க அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கூட இந்த தமிழ்நாடு மண்ணு தான் தேவைப்படுது. இப்படி இருக்கும் சூழல்ல தமிழ்நாட்டோட மலை வளங்கள் வெட்டி எடுக்கப்படுவதை பார்த்தோம்னா தமிழ்நாடு தமிழருக்கு மட்டுமல்ல தமிழர் அல்லாதோருக்கும் கூட வாழக்கூடிய இடமா இல்லாத மாதிரி ஆகிக்கிட்டு இருக்கு. எனவே தமிழ் பேசக்கூடியவங்களோ இல்ல வேற்றுமொழி பேசக்கூடியவங்களோ தங்களுக்கு இந்த தமிழ்நாடு மண்ணு வேணும் அப்படின்னு நினைச்சோம்னா தமிழ்நாட்டோட வளங்களை பாதுகாத்து தற்சார்பு பொருளாதார மாநிலமா மாத்துவோம் அப்படின்னு சொல்லக்கூடிய நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் ஒரே வழி அப்படின்னு சொல்லலாம். குறிப்பா தற்போது பேசியிருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் வந்து தமிழர்களோட மாண்பானது உயிர்மை நேயம், காவிரி பிரச்சனையில கன்னடர்கள் எங்களை அடிச்சாங்க, முல்லை பெரியாறு பிரச்சனையில மலையாளிகள் எங்களை துன்புறுத்தினாங்க, எங்க தலைவர் பிரபாகரனும் கூட சிங்களர்கள் வாழக்கூடிய இடத்துல எந்த சேதத்தையும் ஏற்படுத்தல, ஏன்னா நாங்க தமிழர்கள், எங்களோட மாண்பு அதுதான், இப்படி இருக்க எங்களை வந்து பிரிவினைவாதிகள் அப்படின்னு எங்களோட மாண்பை வந்து சிதைப்பதா அப்படின்னு சீமான் அவர்கள் தன்னோட வருத்தத்தை வந்து தெரிவிச்சிருக்காரு.